நாம மகிமைப்படுவதாக. நான் உங்கள் சகோதரி மிஸ் சித்தவராஜ். கர்த்தர் இன்றைக்கு நமக்கு தருகிற வசனம் அப்போஸ்தலர் பத்து நான்கு. அப்பொழுது அவன், உன் ஜெபங்களும் உன் தர்மங்களும் தேவனுக்கு நினைப்பூட்டுதலாக அவர் சந்நிதியில் வந்தெட்டியிருக்கிறது அப்படின்னு ஒரு தேவதூதன் கொர்நேலியுவை பற்றி சொன்னது மட்டுமில்லாமல் பேதுருவை வரவழைத்து அதன் மூலமாக தேவனை பற்றி கொர்நேலியு அறியவும் ஞானஸ்தானம் பெறவும் இன்னும் அவருடைய அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளவும் கர்த்தர் கிருபை செய்தார். கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. ஒருவேளை நீங்கள் கலங்கி கொண்டு இருக்கலாம். என்னுடைய ஜெபமும் என்னுடைய தர்மங்களோ நான் கர்த்தருக்காக செய்த தியாகங்களையும் கர்த்தரை அறியவில்லையே, நான் இன்னமும் அதே சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறேனேன்னு சொல்லி நீங்கள் கலங்கலாம், புலம்பிக் கொண்டு இருக்கலாம். ஆனால் கர்த்தர் உங்களுடைய ஜெபத்தையும் உங்களுடைய தர்மங்களையும் நீங்கள் அவருக்காக செய்த தியாகங்களையும் அவருடைய ஊழியத்தில் நீங்கள் நடந்து கொண்ட உண்மையும் உத்தமத்தையும் கர்த்தர் அறிந்திருக்கிறார். அவர் அதற்கு ஈடாக உங்களுக்கு பதிலளிப்பார். கலங்க வேண்டாம், கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் நல்லவர். ஒருவேளை நீங்கள் தேவனுடைய வழியில் அநேக காரியங்களை இழந்திருக்கலாம். தேவனின் நிமித்தம் அநேக பாடுகளை அனுபவித்திருந்திருக்கலாம். அல்லது உங்களுடைய ஊழியத்தில் எத்தனையோ இடர்பாடுகளை நீங்கள் தாண்டி வந்து கொண்டு இருக்கலாம். கர்த்தர் உங்களுடைய ஜெபத்தையும் உங்களுடைய தர்மங்களையும் உங்களுடைய தியாகத்தையும் கர்த்தர் அறிந்திருக்கிறார். அதற்கு ஏற்ற பலனை கர்த்தர் தர வல்லவரும் நல்லவருமாய் இருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.